அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலத்தில் இளைஞர்கள் முதல் முதியவர் வரை மகிழ்ச்சி இல்லாமல், சந்தோஷம் என்பதே இல்லாமல் மனக்கவலையுடன் இருக்கிறாங்க. ஏன் அந்த மனக்கவலை என்பது நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு கதையுடன் நம்ம பார்க்கலாம். ஒரு முறை வந்து அரசன் வந்து மந்திரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப மனக்கவலையாக இருக்குது, என்னன்னே தெரியல. ஆனால் எனக்கு இவ்வளோ நல்ல ஒரு மனைவி இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, அரண்மனை இருக்குது, பொற்காசுகள் இருக்காங்க, இவ்வளோ சேவகர்கள் இருக்காங்க, ஆனாலும் எனக்கு மகிழ்ச்சி என்பதே இல்லாமல் இருக்குது, மனக்கவலையுடன் இருக்கிறேன். அது என்ன கவலை என்பதே எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு சேவகன், அந்த சேவகனுடைய முகத்தில் பாரு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாரு, ஆனால் அந்த சேவகனுக்கு இருக்கிற மகிழ்ச்சி கூட என்னுடைய முகத்தில் அந்த புன்சிரிப்பு இருக்க மாட்டுது அப்படின்னு. அப்போ மந்திரி சொல்கிறாரு, சரிங்க அரசே, நம்ம வந்து 99 ஆட்டம் பார்க்கலாமா அந்த சேவகனிடம் அப்படின்னு. என்ன அந்த 99 ஆட்டம்? சரிங்க அரசே, நான் சொல்கிறேன். அந்த 99 என்னன்னா, 99 பொற்காசுகளை ஒரு பையில் போட்டுட்டு அவருடைய வீட்டு வாசலில் நம்ம கொண்டு போய் வச்சிடலாம். ஆனால் அந்த ஸ்லிப்பில் ஒரு பேப்பரில் என்ன பண்ணால், 100 பொற்காசுகள் வைத்துள்ளேன், இதை கொண்டு நீ மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதி வச்சுட்டு வரலாம் அப்படின்னு. அதே மாதிரியா வச்சுட்டு வீட்டு அரண்மனைக்கு வந்துட்டார். அந்த சேவகனும் வாசல் திறந்து பார்க்கும்போது ஒரு பைய இருக்குது, எடுத்து பார்க்குறாரு. அதில் பார்த்தா 100 பொற்காசுகள் வைத்து நீ மன மகிழ்ச்சியுடன் இரு அப்படின்னு வாக்கியம் எழுதியிருக்காங்க. ஐயோ, பொற்காசுகள் கிடச்சிருக்கே, எவ்வளோ பொற்காசுகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து உள்ளே எடுத்துகிட்டு போய் மனைவி மக்கள் கிட்டலாம் காமிச்சிட்டு அதை எடுத்து போட்டுட்டு எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி பார்க்குறாரு. அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் 100 பொற்காசுகள் எண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி எண்ணி பார்க்கும்போது 99 மட்டும்தான். அப்போ ஒரு பொற்காசுகள் கிடைக்கலையே, எங்கே போச்சு ஏது போச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு மனைவி மக்கள் எல்லாருமே தேடுறாங்க தேடுறாங்க, கிடைக்க மாட்டுது. அவன் அவனுக்குள்ளவே திட்டிக்கிறான், எங்கே கிடைக்கவே மாட்டுது, ஏன் கிடைக்க மாட்டேது, ஆனால் இதில் 100 போட்டிருக்குது, எதுக்காக கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேடல் வந்து மறுநாளையும் தேடுறாரு, ஆனாலும் கிடைக்கல. அப்போ அரண்மனைக்கு வரும்போது அவனுக்குள்ளவே மகிழ்ச்சி என்பதே இல்லாமல் அவன் முகத்தில் அந்த புன் சிரிப்பே இல்லை, கோபத்துடன் அவனுக்கு வந்து ஐயோ அந்த ஒரு பொற்காசு கிடைக்கலையே, ஒரு பொற்காசு கிடைக்கலையே அப்படின்னு அந்த ஆக்ரோஷம் மட்டும்தான் இருக்குது. அப்போ மந்திரி வந்து அரசர்கிட்ட சொல்லி காமிக்கிறார், பார்த்தீங்களா 99 பொற்காசுகள் இருக்குது, ஆனால் அந்த ஒரு பொற்காசு கிடைக்கலன்னு சொன்னோடனே அவருடைய முகத்தில் பார்த்தீங்களா அந்த புன் சிரிப்பு எங்கே இருக்குதா இல்லைங்களா? அப்போ இல்லை பார்த்தீங்களா. அதுதான் சொல்கிறது, இறைவன் நமக்கு வந்து 99 சௌபாக்கியங்கள் கொடுத்துருக்கான். ஆனால் ஒரே ஒரு ஒன்னே ஒன்று இல்லைன்னு சொன்னோடனே என்ன பண்ணுவோம், மன வருத்தத்துடன் கவலையுடன் நம்ம வந்து இருந்திருக்கிறோம். அந்த 99 சௌபாக்கியங்கள் கிடைச்சிருக்குதே, இறைவன் தந்திருக்காங்களே அது போதும் அப்படின்னு அந்த மனம் மட்டும் இருக்க மாட்டுது. அவன் பார் பக்கத்து வீட்டுக்காரன், அவன் இவ்வளோ இதாக பில்டிங் வச்சிருக்கிறான், இவன் பார் எவ்வளோ பெரிய ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, இவங்களுக்கு பார்த்தீங்களா அவங்க பொண்ணு எவ்வளோ நல்லா அமெரிக்காவில் படிக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று அடுத்தவர்களை நினைத்து நினைத்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த 99 சௌபாக்கியங்களை, இறைவன் கொடுத்த சௌபாக்கியங்களை மறந்து மன மகிழ்ச்சி இல்லாமல் எல்லோருமே மனக்கவலையுடன் திரிஞ்சிருக்காங்க. அது இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை எல்லோருமே. அதனால் நமக்கு கிடைச்ச அந்த என்னவோ சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அது போதும் அப்படின்னு மன மகிழ்ச்சியுடன் இருந்தால் நமக்கு எந்தவித நோயும் இல்லாமல் மன நிம்மதியுடன் நாம் வாழலாம். நன்றி.